இனி நீ அழுது கொண்டிராய், பயப்படாதே. ஏசாயா 30:19. சீயோனைச் சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்கி, அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நாம் அழுது கொண்டே இருக்க விரும்புவதில்லை. நம்மை சுற்றிலும் கூட யாருமே அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. நடைமுறையில் பார்த்தால் அழுது கொண்டு இருக்கிறவர்களிடம் தேவன் இல்லை என்றுதான் உலகமே சொல்லும். தேவன் இவர்களோடே இருந்தால் இவர்களுக்கு ஏன் இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு ஏற்படுகிறது என்று சொல்வார்கள். நாமாக அழுகையை விரும்புவதில்லை. நமது சூழ்நிலைகள்தான் நம்மை அழுகையை நோக்கி இழுத்துச் செல்கின்றன. வேதனையான சூழ்நிலைகளையும் ஆபத்தான தருணங்களையும் எதிர்கொள்ளும்போது யாரால் தான் அழாமல் இருக்க முடியும்? ஒரு சிலர் வெளியே தங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைத்து கொள்ளாவிட்டாலும் அவர்களுடைய இருதயம் அழுது கொண்டே இருக்கும். அதன் வெளிப்பாடாக புலம்பலும் அவிசுவாசமான வார்த்தைகளும் வெளிப்படும். இதிலிருந்தே அவர்களுடைய உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லிக்கொண்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பலகாலம் கண்ணீரும் கவலையுமான வாழ்க்கையே தொடர்ந்தது. அவர்களால் ஒரு நிலையான இடத்தில் குடியிருக்க முடியவில்லை. பல நேரங்களில் அந்நியர்களால் அவர்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டனர். அந்நிய தெய்வங்களை வழிபட நிர்பந்திக்கப்பட்டனர். அந்நிய தெய்வங்களின் சடங்காச்சாரங்களை பின்பற்றும்படி பலவந்தம் பண்ணப்பட்டனர். அவர்கள் வாயில் துதிகளும் ஆராதனைகளும் அற்றுப்போன காலங்கள் பல உண்டு. எவ்வளவு கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை என்று பாருங்கள். ஆனாலும் கண்ணீரை காணாதவர் போல இருக்கிறவர் நமது தேவன் அல்ல. அவர் ஜனங்களின் உள்ளான இருதயத்தை பார்க்கிறவர். அவர்களுக்காக மனம் இறங்குகிறவர். அவர்களுக்காகவும் மனம் இறங்கினார். சீயோனைச் சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள் என்றார். எருசலேமில் குடியிருப்பதுதான் அவர்களுடைய கனவாக இருந்தது. ஏனென்றால் அங்குதான் அவர்கள் விடுதலையோடு தங்கள் தெய்வத்துக்கு ஆராதனை செய்ய முடிந்தது. அதுபோலவே புதிய எருசலேமாகிய பரலோகம் காணப்படும். அங்கு கண்ணீரும் கவலையும் இருக்காது. தேவன்தாமே எல்லோருடைய கண்ணீரையும் துடைப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் வாழ்விலும் அழுகையின் பள்ளத்தாக்கில் வாழ்வது போன்ற உணர்வை பெற்றிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். அதிலிருந்து எடுத்துவிட தேவனால் மட்டுமே முடியும். அவரையே சார்ந்திருங்கள். நிச்சயமாக உங்கள் சத்தத்தை கேட்டு மறு உத்தரவு அருளுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.